Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான தக்காளி கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரெண்டு இட்லி சாப்பிட்ற இடத்துல நாலு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இது கூட ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த வரமிளகாய் ரொம்ப காரம், அதனால நான் மூணு மட்டும் சேர்த்திருக்கேன். இது கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை போய் வெங்காயம் கலர் மாறி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா போதும். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா சுருங்க வதங்கி கலர் வந்து இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இது கூட ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி புளி சேர்த்த போகிறது கிடையாது. தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டும் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லாவே கொலையாக மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நம்ம ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆறி வந்துருச்சு. இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியிலேயே நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சி சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பை இந்த சட்னியில் சேர்த்தோம்னா சூப்பரான தக்காளி கார சட்னி ரெடிங்க. இட்லி, தோசை, ஆப்பம், பணியாரம், ஊத்தாப்பம் இது கூட எல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த தக்காளி கார சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.